எல்லா இடத்துலையும் நீக்கமற்று வளர்ந்திருக்கக்கூடிய வேப்ப மரத்தை அமெரிக்காக்காரன் என்னோடது அப்படின்னு சொல்லி உரிமை கொண்டாடுறான். வேம்பு அமெரிக்கன் ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லி பேட்டன்ட் வாங்க போராடி கொண்டிருக்கான். அதை எதிர்த்து ஐயா நம்மாழ்வார் அவர்கள் போராடுறாங்க. எப்படி போராடுறாங்க அப்படின்னா, அந்த ஐரோப்பிய நாடுகளுக்கு போய் போராட்டம் பண்ற இடத்துல ஒரு வேப்பங்குச்சி எடுத்துக்கிட்டாங்க. வேப்பங்குச்சி எடுத்துட்டு பல்லு விளக்க ஆரம்பிக்கிறாங்க. எல்லாரும் கேட்குறாங்க, அங்கே இருக்கக்கூடிய ஐரோப்பிய மக்கள்லாம் கேட்குறாங்க, ஏன் என்னையா பண்றீங்க நீங்க இங்கே அப்படின்னு சொல்லி. பார்த்தா தெரியல, நான் பல்லு விளக்கிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. சரி, பல்லு விளக்குற சரி, பிரஷ் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டா, அந்த வேப்பங்குச்சி இருக்குல்ல, அந்த வேப்பங்குச்சியை காமிச்சிட்டு இதாயா பிரஷ் அப்படின்னு. சரி, பிரஷ் இங்க இருக்கு, பேஸ்ட் எங்கேயா இருக்கு அப்படின்னு. இதை கடிச்சா பேஸ்ட் உள்ள இருக்குயா, பேஸ்ட் உள்ள இருக்கு அப்படின்னு. அவன் தோத்துட்டான், வெள்ளைக்காரன் தோத்துட்டான். ஐயா நம்மாழ்வார்கள் முன்னாடி தோத்துட்டான். அன்னைக்கிலிருந்து வேம்பு வந்து வேப்ப மரம் இது இந்தியா நாட்டிற்கு சொந்தமானது அப்படிங்கிறத அவன் உணர்வு பூர்வமாக கண்கூடாக பார்த்துட்டான். அந்த அளவுக்கு இந்திய நாட்டில் மட்டுமல்ல, இந்திய நாட்டின் அத்தனை விளைபொருட்களையும் அந்நிய நாடுகளின் படையெடுப்பிலிருந்து காப்பாற்றிய ஒருத்தர் நம்மாழ்வார் அவர்கள். ஏங்க அவர் இயற்கை வேளாண் விஞ்ஞானி? அப்ப நம்ம செய்யக்கூடிய விவசாயம் எல்லாம் செயற்கையா அப்படின்னு கேட்டா, ஆமா செயற்கை தான். விவசாயமே செயற்கை தான் வச்சுக்கோங்களேன். ஒரு காலத்துல ஹண்டர் அண்ட் கேதரர் கும்பலா இருந்தோம், வேட்டையாடி சமூகமாக நம்ம மக்கள் இருக்கும்போது எல்லாம் வேட்டையாடிட்டு தான் இருந்தோம். அப்புறம் ஒரு கட்டத்துல மக்கள் கூடி வாழ்ந்து விவசாயம் செஞ்சு, அந்த காலத்துல ஃபாஸ்ட் ஃபுட்னா விவசாயம் செஞ்சு நெல் உற்பத்தி செஞ்சு தானியங்களை உற்பத்தி செஞ்சு சாப்பிட்றதா ஃபாஸ்ட் ஃபுட். ஆனாலும் மாட்டு சாணம், ஆட்டு புழுக்க, ஆறுகளில் இருக்கக்கூடிய கரம்ப மண், இந்த மாதிரியான வீட்டில் இருக்கக்கூடிய குளம் குப்பை, இந்த கூலம் குப்பை கரம்ப மண், ஆட்டுப்புழுக்க, மாட்டு சாணத்தை வச்சு இயற்கை வழியில விவசாயம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா ஒரு காலகட்டத்தில் என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த காற்றில் இருக்கக்கூடிய நைட்ரஜனை மட்டும் தனியா எடுத்து பிரிக்கிறதுக்கான தொழில்நுட்பம் மனிதர்களுக்கு தெரிய ஆரம்பிச்சது. அதுல இருந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, துப்பாக்கி தோட்டாக்கள் தயாரிக்க ஆரம்பிச்சாங்க, வெடிபொருட்கள் தயாரிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த காலகட்டத்தில் தான் உலகத்துல 2 உலக போர் நடந்தது. 1914 ஒரு உலக போர், 1938 ஒரு உலக போர். தெரியாதனமா உலக போர் மிக சீக்கிரமாக முடிஞ்சிருச்சு. அந்த உலக போர்ல தயாரித்து வைத்திருந்த வெடிபொருட்கள் எல்லாம் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய உலகத்தின் தனிப்பெரும் முதலாளிகளை யோசிச்சுட்டு இருக்கும்போது 1947 இந்தியா தெரியாத்தனமாக விடுதலை பெற்று விட்டது. புதுசா ஒரு நாடு உருவாயிருக்கு, சின்ன குழந்தையா இருக்கான் நேரு, வேற எந்த விதமான ஒரு அடிப்படை மக்கள் சார்ந்த எந்த விதமான அறிவும் இல்லாம பெரிய பெரிய விஷயங்களை யோசிச்சுட்டு இருக்கிறாரு. சோசியலிசம்ங்கிறாரு, நான் அதை கட்டுவேன் இதை கட்டுவேன், தொழில்துறை 5 ஆண்டு திட்டம் சொன்னோன்னே இந்திய நாட்டு மக்கள் கிட்ட அந்த தேவைப்படாத வெடிபொருட்களை எல்லாம் கட்டி வச்சாங்க. அதுதான் நமக்கு இன்னைக்கு உரமாக விற்கப்படுகிறது. இன்னைக்கு நம்ம உரமாக விற்கப்படுவதெல்லாம் ஒரு காலத்துல வெடிபொருட்களுக்காக தயாரித்தவை. அதைத்தான் நாம் என்ன சொல்றோம்? செயற்கை விவசாயம் சொல்றோம். செயற்கை விவசாயம்னா என்ன? உரம், பூச்சிக்கொல்லி போட்டு வளர்க்கக்கூடிய செய்யக்கூடிய விவசாயம் தான் செயற்கை விவசாயம். நீங்க யோசிச்சு பாருங்க, என்னைக்கு நம்ம செயற்கை விவசாயத்துக்கு போனோமோ அன்னையில இருந்து விவசாயிகளுடைய தற்கொலை எண்ணிக்கை அதிகமா இருக்கும். இதுவரைக்கும் இந்திய நாட்டுல கிட்டத்தட்ட இந்த 30 ஆண்டுகள்ல செயற்கை விவசாயம் மிக மிக முழு வீச்சோட இருக்கிற இந்த 30 ஆண்டுகள்ல இந்திய விவசாயிகளுடைய தற்கொலை எண்ணிக்கை லட்சத்துக்கு மேல போயிருக்கு. லட்சக்கணக்கான விவசாயிகள் செயற்கை வேளாண் விவசாயம் காரணமாக தற்கொலை செய்து கொண்டு இறக்கிறார்கள். காரணம் என்ன? இயற்கை முறையில விவசாயம் பண்ணும்போது விதை போன வருஷம் வெள்ளாமையில இருந்து கிடைச்சிருக்கும் நமக்கு. உரம் நம்ம வீட்டுல வளர்க்கக்கூடிய ஆடு மாடு இதெல்லாம் போடும், குளம் குப்பையில இருக்கிறதுல இருந்து நம்ம உரத்தை தயாரிச்சுக்குவோம். பூச்சிக்கொல்லிகள் வரும். பூச்சிக்கொல்லிகளுக்கு விவசாயிகளுடைய உள்ளார்ந்த அறிவு காரணமாக பூச்சியை வந்து கட்டுப்பாடோட கட்டுப்படுத்தி வச்சிருப்பாங்க. ஆனா செயற்கை முறையில நீங்க எல்லாமே என்ன பண்ணணும் அப்படின்னா வெளியில இருந்து வாங்கணும். விதை முத கொண்டு வெளியில இருந்து வாங்கணும், உரம் முத கொண்டு வெளியில இருந்து வாங்கணும், பூச்சிக்கொல்லி முத கொண்டு வெளியில இருந்து வாங்கணும். அதனால நீங்க விவசாயம் செய்வதற்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே, முத களை எடுப்பு எடுக்கிறதுக்கு முன்னாடியே நீங்க பலாயிரம் ரூபாய் உங்களுடைய கழனியில, உங்களுடைய காட்டுல, உங்களுடைய வயல்ல நீங்க முதலீடு செஞ்சிருப்பீங்க. அந்த முதலீடு 1க்கு 2 மடங்கு வந்தா வெள்ளாம நல்லா இருக்குன்னு அர்த்தம். இல்ல கையை கடிக்காம வந்தாலே பெரிய விவசாயம் தான். ஆனா இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய சூழ்நிலையில அது சாத்தியமான்னு பாருங்க. பருவமழை தப்பி பெய்யுது, பருவத்துல பெய்யல மழை எதுவுமே. சில நேரங்களில் வறட்சி வந்துருது, வெள்ளம், வறட்சி.
இதன் காரணமாக விவசாயம் செழிக்க மாட்டேங்குது. இந்த நாட்டில் கஞ்சா விற்பவர்கள், போதைப் பொருட்கள் விற்பவர்கள் பெரும் பணக்காரர்களாக மாறி நிற்கிறார்கள். ஆனால் 3 வேளை உணவை அளிக்கக்கூடிய விவசாயம் செய்யக்கூடிய ஏழை விவசாயிகள் காலங்காலமாக ஏழைகளாகவே இருக்கிறாங்க. அது காரணம் என்ன? போதைப் பொருள் விற்கக்கூடியவன் எத்தனை கோடி சொத்து சேர்த்து வச்சிருக்கான்னு தெரியாது. ஆனா மனுஷன் வாழ்வதற்கு தேவையான உணவை உற்பத்தி செய்யக்கூடிய விவசாயிகள் காலம் முழுக்க காலம் முழுக்க ஏழையாகவே இருக்கிறாங்க. இந்த முறையை மாற்றணும்னு நினைக்கிறோம். அதனால naam tamilar katchi என்ன செய்யணும்னு நினைக்குது? முழுக்க முழுக்க செயற்கை வேளாண்மை முறையை ஒழிக்கணும்னு நினைக்குது. இயற்கை முறையில விவசாயம் செய்யணும்னு நினைக்குது. இப்ப பாத்தீங்க அப்படின்னா நாகப்பட்டினம் முழுக்க, இந்த காவேரி படுகை முழுக்க விவசாயம் சோர்ந்து போறதுக்கான காரணம் என்ன? இங்க இருக்கக்கூடிய வாய்க்கா வரப்புகள் எதையுமே சரியான முறையில தூர்வாரப்படுவதில்லை. naam tamilar katchi வந்தா எங்களுடைய எம்எல்ஏ ஃபண்டுல, இப்ப எங்க அண்ணன் செந்தில்நாதன் திருவையாறு சட்டமன்ற தொகுதியினுடைய எம்எல்ஏ, ஒரு எம்எல்ஏக்கு ஒவ்வொரு ஆண்டும் MLA local area development scheme மூலமாக ஒரு ஆண்டுக்கு 3 கோடி ரூபாய் அரசாங்க நிதி வரும். அந்த அரசாங்க நிதியில இது திருவையாறு சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய அத்தனை ஊராட்சி பகுதிகளிலும் இருக்கக்கூடிய வாய்க்கா வரப்புகளை, நீர்நிலைகளை நாங்கள் கட்டாயம் தூர்வாருவோம். தூர்வார என்னாகும்? நிலத்தடி நீர்மட்டம் மேம்படும், நீர்வரத்து அதிகரிக்கும், விவசாயம் செழிக்கும். எங்க naam tamilar katchi மேடையை தவிர்த்து எந்த மேடையில, திமுக மேடை, அதிமுக மேடை, இப்ப புதுசா வந்திருக்கக்கூடிய கட்சியினுடைய மேடையில ஒரு எம்எல்ஏக்கு தொகுதி நிதியாக 3 கோடி ரூபாய் வருகிறது என்ற தகவலையே எந்த கட்சியும் சொல்ல மாட்டான். காரணம் என்ன? காரணம் என்ன? எம்எல்ஏ சம்பாதிக்கிறதே அந்த நிதியை வச்சுதான் சம்பாதிக்கிறாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க. துரை சந்திரசேகர் இந்த திருவையாறு சட்டமன்ற தொகுதியினுடைய எம்எல்ஏ, 2 முறை அவர் தான் எம்எல்ஏ. ஓராண்டுக்கு 3 கோடி, அப்ப 5 ஆண்டுகளுக்கு எவ்வளவு? 15 கோடி. 2 முறை இருந்திருக்கார், 30 கோடி. 30 கோடி ரூபாயை இந்த திமுக எம்எல்ஏ துரை சந்திரசேகர் அவர்கள் திருவையாறு சட்டமன்ற தொகுதி முழுக்க ஏதாவது ஒரு இடத்துல மக்கள் பணிக்காக செலவிட்டிருக்கிறாரு. அது நல்ல தரமான முறையில் இருக்கிறது என்று அன்பார்ந்த தாய் தமிழ் சொந்தங்களை நீங்க சொல்ல முடியுமா? இதை செஞ்சிருக்காருங்க. ஸ்கூல் கட்டி கொடுத்திருக்காருங்க, என் பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடம் கட்டி கொடுத்திருக்காரு, சாலை போட்டு கொடுத்திருக்காரு, பேருந்து நிலையம் கட்டி கொடுத்திருக்காரு, அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் கட்டி கொடுத்திருக்காரு. ஏதாவது ஒண்ணு சொல்ல முடியுமா? அவர் பேர்ல வாங்கியிருப்பாரு. மக்களுக்காக ஏதாவது செஞ்சிருக்கிறாரா? திமுக எம்எல்ஏ துரை சந்திரசேகர் அவர்கள் ஏதாவது செஞ்சிருக்கிறாரா மக்கள் பணி? ஆனா நாங்க சொல்றோம், எங்கள் அண்ணன் நாம் தமிழர் கட்சியின் திருவையாறு சட்டமன்ற தொகுதி வேட்பாளர் எங்கள் அண்ணன் செந்தில்நாதன் சார்பாக நான் சொல்றேன், 2026 சட்டமன்ற தேர்தலில் naam tamilar katchi இந்த திருவையாறு சட்டமன்ற தொகுதியை வென்றெடுத்தால் முழுக்க முழுக்க எம்எல்ஏ தொகுதி மேம்பாட்டு நிதி இந்த திருவையாறு சட்டமன்ற தொகுதி மக்களுக்காக மட்டுமே பயன்படுத்தப்படும். ஒரு நயா பைசா எங்கள் அண்ணன் செந்தில்நாதன் அவர்களுடைய வங்கி கணக்கு போகாது. இது உறுதி. இந்த உறுதியை கொடுத்து விட்டு நாங்கள் இந்த தேர்தலை நிக்கிறோம்.
எங்கள் அண்ணன் செந்தில்நாதன் அவர்கள் மட்டுமல்ல, 234 சட்டமன்ற தொகுதியிலும் நிற்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர்கள் முழுக்க முழுக்க மக்களுக்காக வரக்கூடிய பணத்தை மக்களுக்காக மட்டும்தான் செலவிடுவோம். எங்கள் 2026 நாங்க வேட்புமனு தாக்கல் செய்வோம். அதுல எங்களுடைய சொத்து கணக்கு சொல்லுவோம். எங்களுடைய சொத்து கணக்குல சொத்துனா என்ன? அசையும் சொத்து, அசையா சொத்துலாம் இருக்காது. கடன் பட்டியல் இருக்கும். வீடு கடன், வாகனம் கடன், அந்த கடன் பட்டியல். அது ஏதோ ஒண்ணு உங்களுக்கு நான் சொல்றேன், பட்டியல் கொடுக்கிறேன். அந்த பட்டியலுக்கும் நாங்க எம்எல்ஏ ஆன 5 ஆண்டுகளுக்கு அடுத்து நீங்க 2031 எங்களுடைய சொத்து பட்டியல் சேர்த்து பார்த்தா வருமானத்திற்கு அதிகமாக நாம் தமிழர் கட்சியின் எம்எல்ஏக்கள் ஒரு நயா பைசா கூட நாங்கள் சேர்க்க மாட்டோம் என்பதை எங்கள் தலைவர் மீது ஆணையாக நாங்கள் உறுதிபட சொல்கின்றோம். இந்த வாக்குறுதியை வேற எந்த கட்சியினுடைய வேட்பாளரும் சொல்ல மாட்டாங்க. நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள் நாங்க சொல்றோம். காரணம் என்ன? எங்களுக்கு அரசியல் வருமானம் அல்ல, இனமானம், இனமானம், இனமானம் என்ற உயர்ந்த கொள்கையோடு லட்சியத்தோடு அரசியல் களத்தில் நிற்கிறோம். எங்க அண்ணனுக்கு ஒரு வேலை இருக்கும், எனக்கு ஒரு வேலை இருக்கும். நாங்கள் வருமானம் பார்ப்பதற்காக அரசியலுக்கு வரல, வரல. நீங்க யோசிச்சு பாருங்க, 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, எப்படி விவசாயம் செய்யணும்னு சொல்லியிருக்காரு. ஏரினும் நன்றால் எரியிடுதல் கட்டப்பை நீரினும் நன்றது காப்பு அப்படின்னு இருக்காரு. என்ன சொல்றாரு? ஏறு செய்து உழுகிறதை விட எரு போடணும், எருவை கூட்டணும், கூட்டி வந்து கழனியில வைக்கணும், வயல்வெளிகளை வைக்கணும்னு சொல்லியிருக்காரு. எரு போட்டு முடிச்சிட்டியா, அதை விட நீர் பாய்ச்சறதை விட பூச்சிகள்ல இருந்து காக்கணும். நீரினும் நன்றது காப்புன்னு சொல்றாரு. பூச்சிகள்ல இருந்து பயிர்களை காப்பாத்துன்னு சொல்றாரு. அதைத்தான் என்ன சொல்றாரு? அதைத்தான் 2000 ஆண்டுகள் கழித்து நம்முடைய நம்மாழ்வார் அவர்கள் போற்றி புகழக்கூடிய மாசானோ புகாகோ என்ற ஜப்பானிய வேளாண் விஞ்ஞானி ஒற்றை வைக்கோல் புரட்சி என்ற நூல், ஒரு நூல் தான் உலகத்தையே புரட்டி போட்டது. என்னங்க, ஒரு நாத்துல ஒரு வைக்கோல்ல எப்படிங்க விவசாயம் பண்ண முடியும் அப்படின்னு செஞ்சிருக்கான். உலகம் எல்லாம் கொண்டாடுது மாசானோ புக்காக்கோ ஒற்றை வைக்கோல் புரட்சி பண்ணிட்டாருங்க அப்படின்னு. அதைத்தான் 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்முடைய பாட்டன் திருவள்ளுவர் ஏரினும் நன்றால் எரியிடுதல் கட்டப்பின் நீரினும் நன்றது காப்புன்னு சொல்லியிருக்கான். திருவள்ளுவர் எதை பேசல, அவர் எல்லாத்தையும் பேசியிருக்கிறாரு. எப்படி வாழணும், எப்படி வாழக்கூடாது, நட்புனா என்ன, மனைவினா என்ன, குடும்பம்னா என்ன, நல்லறம்னா என்ன, இல்லறத்துல எப்படி நல்லறம் பண்ணுவது, இது எல்லாமே சொல்லியிருக்கு திருவள்ளுவர். திருக்குறள்ல எல்லாமே இருக்கு. விவசாயம் எப்படி செய்யறது சொல்லி வச்சிருக்காங்க. 2000 ஆண்டுகளுக்கு அப்புறம் உலகத்துல இது ஒரு பெரிய புரட்சியாக பார்க்கப்பட்டது. ஆனா அதை 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே சொல்லி வச்சிருக்காங்க நம்முடைய திருவள்ளுவர். இதெல்லாம் பாருங்க.